தலைப்பு செய்திகள்.
எல்லை நிர்ணயத்தை காரணம் காட்டி மாகாண சபை தேர்தலை இழுத்தடிக்க கூடாது. அரச சட்ட சிக்கலை தீர்த்தால் அடுத்த முதற் காலாண்டில் தேர்தல். தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர். மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு. வெலிகம தவிசாளர் படுகொலை, துப்பாக்கிதாரி உட்பட ஏழு பேர் கைது. என்னை மன்னித்து விடுங்கள், உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினரிடம் கண்கலங்கிய விஜய்.
இனி விரிவான செய்திகள்.
மாகாணத்தின் அதிகாரங்கள் பயன்படுத்தப்பட வேண்டுமென்றால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எல்லை நிர்ணய விடயத்தினை காண்பித்து இழுத்தடிப்பு செய்யக்கூடாது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரச தரப்பால் மாறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருவது தொடர்பில் வினவிய போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் மாறுபட்ட கருத்துக்களை கூறி வருகின்றது. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் வைக்கவுள்ளதாக ஒரு பக்கம் கூறுகின்றது. மறுபக்கத்தில் எல்லை நிர்ணய ஆணைக்குழு அறிக்கை இறுதியாக்கப்பட்டு புதிய முறையில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக கூறுகின்றது. பாராளுமன்றில் எல்லை நிர்ணய ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போது தற்போதைய ஆட்சியாளர்களும் சேர்ந்து தான் அன்று எதிர்த்தார்கள். தற்போது தேர்தலை வைப்பதாயின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்துள்ள தனிநபர் பிரேரணையை நிறைவேற்றுவதன் ஊடாக பழைய முறையில் தேர்தலை நடத்தலாம். ஆனால் ஆட்சியில் உள்ள அரசாங்கம் அதனை நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. அடுத்த வருடம் தேர்தலை வைப்பதாக இருந்தால் பழைய முறையில் தேர்தலை நடத்துவதற்கான பாராளுமன்ற அனுமதி தேவையாக உள்ளது. அவ்வாறு இல்லாமல் எல்லைகளை மீள் நிர்ணயம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு பல வருடங்களாகும். ஆகவே தேர்தலுக்கு உடனடியான சாத்தியமில்லை. அந்த வகையில் அரசாங்கம் உண்மையாக என்ன செய்ய போகிறது என்பதை கூற வேண்டும். கடந்த காலத்தில் எல்லைகளை நிர்ணயம் செய்வதற்கு முற்பட்ட போது தான் தென்பகுதியில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்றது, மலையகத்தில் தமிழர் பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்றது என்ற பிரச்சினை தோற்றம் பெற்றது. ஆகவே எல்லைகளை நிர்ணயம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு கால அவகாசம் வேண்டும். அதற்கு ஒரு வருடம் போதாது. எனவே அரசாங்கம் உண்மையாகவே தேர்தலை வைக்கப் போகிறார்களா என்பது பெரும் கேள்விக்குறியாகியுள்ளது.
மாகாண சபை தேர்தலில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு அரசு விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக எமக்கு தெரியவில்லை. தேர்தலை நடத்துவதற்குரிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்தலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவறுகளினால் மாகாண சபை தேர்தல் காலவரையின்றி பிற்போடப்படவில்லை. நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட புதிய தேர்தல் முறைமையினால் ஏற்பட்ட சட்ட சிக்கலினால் மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடத்துவது என்பதில் சிக்கல் ஏற்பட்டது. மாகாண சபை தேர்தல் முறைமை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் வியாக்கியானம் கோரப்பட்ட போது நாடாளுமன்றத்தின் ஊடாகவே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று உயர் நீதிமன்றம் பலமுறை அறிவுறுத்தியுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதியான ஆளுநர்களினால் மாகாண சபைகள் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயக அம்சங்களுக்கு முரணானது என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். மாகாண சபை தேர்தல் குறித்து இதுவரை காலமும் மேற்கொண்ட சகல நடவடிக்கைகளுக்கும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசியல் தரப்பினர் தற்போது விசேட கரிசனை கொண்டுள்ளமை வரவேற்கத்தக்கது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நாட்டில் சட்டம் ஒன்று இல்லை. அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாயின் இந்த ஆண்டுக்குள் மாகாண சபை சட்டத்தில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைக்குழி தொடர்பில் தொடர்புடைய அனைவரையும் எதிர்வரும் பதினேழாம் திகதி நீதிமன்றத்திற்கு ஆஜராகுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதுடன் வழக்கானது எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு நேற்று திங்கட்கிழமை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளான S H M Manarudeen, Mubarak Mu Asam உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். குருக்கள் மடம் புதைக்குழி தொடர்பில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான நிதி தொடர்பில் தாமதங்களை உணர்ந்த நீதவான் இந்த வழக்குடன் தொடர்புடைய பங்காளர்கள் அனைவரும் எதிர்வரும் பதினேழாம் திகதி இரண்டு மணியளவில் நீதிமன்றத்திற்கு வருகை தந்து கலந்துரையாடலை மேற்கொண்டு ஒரு தெளிவான தீர்மானத்தினை எடுப்பதற்கான நீதவானால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வழக்கு சார்பில் ஆஜரான சட்டத்தரணி எஸ் எச் எம் மனாருதீன் தெரிவித்தார். குறித்த வழக்கானது எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மாத்தறை மாவட்டம் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர படுகொலை தொடர்பில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு, அனுராதபுரம், காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலேயே இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கிதாரி என்று சந்தேகிக்கப்படும் நபர் கொழும்பு மகரகம நாவின்ன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக துப்பாக்கிதாரியின் மனைவியும் துப்பாக்கிதாரியை மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றவரும் அவர்கள் மறைந்திருக்க உதவிய நபருமாக மூவர் அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றிருந்தார் என கூறப்பட்டது. அத்துடன் அங்கு கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள், பனிரெண்டு லட்சம் ரூபா பணம், ஐஸ் போதைப்பொருள் என்பவையும் கைப்பற்றப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதுபோன்று இந்த கொலை தொடர்பில் மாத்தறை மாவட்டத்திலும் நேற்று முன்தினம் பிற்பகல் இருவர் கைது செய்யப்பட்டனர். இதை தவிர இந்த கொலைக்கு உதவினார் என்ற குற்றச்சாட்டில் ஆட்டோ சாரதி ஒருவர் காலி யாரோ பகுதியில் வைத்து நேற்று முன்தினம் பிற்பகல் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பத்தாரை மாமல்லபுரம் அழைத்து வந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சந்தித்து உருக்கமாக உரையாடியுள்ளார். இந்த சம்பவத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரண உதவி வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படும் என்றும் விஜய் அறிவித்திருந்தார். அதன்படி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் இருபது லட்சம் சம்பந்தப்பட்டவர்களின் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அனுமதி உட்பட பல்வேறு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களை விஜய் சந்தித்து பேசுவதில் காலதாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு வரவழைத்து நேரில் சந்திக்க விஜய் முடிவு செய்தார். இதனை அடுத்து சென்னை மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்கும் வகையில் விஜயின் கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடு செய்ததை அடுத்து நேற்று முன்தினம் இரவில் அவர்கள் மாமல்லபுரம் வந்தடைந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்கும் நிகழ்வு மாமல்லபுரத்தில் உள்ள பார் பாயிண்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தனித்தனியாக சந்தித்து விஜய் ஆறுதல் கூறினார். அப்போது நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பத்தாரையும் மாமல்லபுரம் அழைத்து வந்து சந்தித்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உருக்கமாக உரையாற்றினார். தன்னை மன்னித்து விடுமாறு விஜய் கண்ணீர் மல்க பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மேலும் உங்களை மாமல்லபுரம் அழைத்து வந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள். நிச்சயம் உங்களை கரூர் வந்து சந்திப்பேன். வாழ்நாள் வரை உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருப்பேன். என்ன உதவிகள் தேவை என்றாலும் செய்து தருவேன். வேலைவாய்ப்பு, திருமணம், கல்வி செலவு என அனைத்தையும் தான் ஏற்றுக்கொள்வதாக பாதிக்கப்பட்டவர்களிடம் விஜய் உறுதியளித்தார். மண்டபம் கிடைக்காததால் தான் தன்னால் கரூர் வர இயலவில்லை என விஜய் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வரலாற்றில் இன்று. ரெண்டாயிரத்தி ஆறு தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையே எட்டு மாதங்களாக தடைப்பட்டிருந்த அமைதி பேச்சுக்கள் மீண்டும் ஜெனீவாவில் ஆரம்பமாயின. ரெண்டாயிரத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் சோவியத் போல்செவிக் கம்யூனிஸ்டுகளால் உக்ரைனின் பிக்கிவீனா காட்டில் கொலை செய்யப்பட்ட எண்ணூற்றி பதினேழு உக்ரைனியர்களது இறுதி கிரிகைகள் அவர்கள் கொலை செய்யப்பட்ட இடத்தில் இடம்பெற்றன. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாகிஸ்தான் பெசேவார் நகரில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் நூற்றி பதினேழு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி பதினான்கு நாசாவின் சிக்னஸ் ஆளில்லா விண்கலம் வர்ஜீனியாவில் இருந்து புறப்பட்டு சில நிமிட நேரத்தில் வெடித்து சிதறியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.